ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு. இந்த வாஸ்து வகுப்பில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ், அந்த காம்ப்ளெக்ஸுடைய வாசல், அதாவது மெயின் என்ட்ரன்ஸு, அப்புறம் உள்ளே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். அந்த ஆஃபீஸ் ரூம் வந்து அந்த டோர்லாம் எப்படி வைக்கணும், எந்த பக்கமாக வந்து நம்ம டோர் ஓப்பன் பண்ணுறது, அப்புறம் வந்து உள்ளே இருக்க உள்ளே உட்காந்துருக்கிற அந்த முதலாளி முதலாளி வந்து அவருடைய டேபிள் எந்த இடத்துல இருக்கணும், எப்படி அமைப்பு வச்சுக்கணும். அதேமாரி அதில் வந்து இன்னொரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த முதலாளியினுடைய அறை அது வந்து நீங்கள் எந்த திசையில் இருந்தாலும் சரிதான், சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பக்கத்தில் அந்த கார்னரில் தான் நமக்கு ரூம் கிடைக்கணும்னு கிடையாது. நீங்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரிதான், அந்த ரூமில் வந்து தென்மேற்கு பக்கத்தில் அந்த ஓனர், அந்த முதலாளி உட்கார்ந்திருந்தால், அமர்ந்திருந்தால் அது மிக மிக சிறப்பு. இப்போது அந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பா அதை கிழக்கு பார்த்து இருக்குன்னா கரெக்டாக வந்து நமக்கு நமக்கு இந்த சைடு அமைஞ்சிடும். அப்போது வந்து அப்போ கிழக்கு வாசல் பார்த்தாமே நம்ம உட்காந்துடலாம். சரிங்கய்யா, அதுமாரி நமக்கு அமையவே இல்லை, வடக்கு பக்கமான வாசல் தான் இருக்குது அப்படின்னாலும் சரிதான், மேற்கு பக்கமான வாசலாக இருக்குது அப்படின்னாலும் சரிதான், நீங்கள் இந்த பகுதியை செலக்ட் பண்ணிக்கிறது தான் மிக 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 சிறப்பு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு, இந்த தென்மேற்கு பாகத்தை வந்து நீங்கள் எப்பயுமே மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த தென்மேற்கு பாகத்தின் மூலமாக தான் மிகப்பெரிய வளர்ச்சிகள் எல்லாமே எல்லாமே கிடைக்கும். அந்த தென்மேற்கு பாகத்துலேருந்து நம்ம வச்சுட்டோம், அந்த டேபிள் செட்டப்பு எல்லாமே இது வச்சுட்டோம். முன்னாடி உட்கார்ற உட்காந்துற கிளையண்ட் வந்து அவங்க நம்மளை பார்க்க வர்றவங்க அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நம்ம இந்த அதாவது மேற்கு வாசல்னு வச்சிங்களேன், மேற்கு என்ட்ரன்ஸ்லேருந்து வர்றாங்க. வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்மேற்கில் உட்காந்துருப்போம். நமக்கு முன்னாடி வர்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தெற்கு பார்த்த மாதிரி அவங்க தாராளமாக உட்காரலாம். நம்ம வடக்கு பார்த்த மாதிரி நம்ம உட்காந்துருக்கோம். அதை பற்றி தவறே கிடையாது. எதனால அப்படின்னா அவங்களுக்கான அவங்க கூட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு, அவங்க கூட பேசுகிறதுக்கு வந்து நம்ம தெளிவாக இருக்கணுங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. புரியுதுங்களா? வர்ற கிளைண்ட்டை வந்து தெளிவுபடுத்தி வந்து நம்ம அனுப்பணும். அப்படி அனுப்பணும்னா நம்ம மேலே மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தொழில், நம்முடைய வியாபாரம் எல்லாமே வந்து பெரிய அளவில் வந்துடும். சரிங்க, நம்ம வந்து நம்ம நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இடம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த இடத்துல வந்து ஆஃபீஸ் ரூமாக இல்லை, ஆஃபீஸ் ரூமாக இல்லாமல் நாம் வந்து நாங்கள் வந்து ஒரு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை வைக்கிறோம் அப்படின்னாலும் சரி தான். இதுக்கான விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கடையை வந்து நம்ம ஒரு ஒரு ஷாப்பிங் மால்லாம் வந்து அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஓனர் மட்டுமே தனியாக உட்காந்துற இடம் மாதிரி மட்டுமா இருக்கும். அங்கே வந்து துணி கடை இருக்கும், டீ ஷாப் வைப்பாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க இல்லையா அந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே. அப்போது அதெல்லாம் வந்து எப்படி எப்படி நம்ம வந்து நம்ம அமைச்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அடுத்தடுத்த பதிவில் இதுக்கப்புறம் வர்றதுல வர்ற விஷயங்கள் வந்து நம்ம தாராளமாக பார்க்கலாம். இப்போது வீடு கட்டுறதுக்கு வந்துடலாங்க. சரிங்களா? நம்ம வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கு வாஸ்து பூஜை போட்டோம். சரிங்களா? இந்த வாஸ்து பூஜை போடுறதுல இன்னொரு ரகசியம் வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அதையும் வந்து கரெக்டாக ரொம்ப அழகாக நோட் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பு. அதை வந்து அதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பெரிய அளவில் தெளிவாக இருப்பீங்க நீங்கள். சரிங்களா? வாஸ்து வந்து மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய ஆனந்தம். அதுபடி வந்து நம்ம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடமே வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறதுக்கே வந்து நமக்கு டென்ஷனாக இருக்கும். ஐயோ நம்ம இன்றைக்கி போனால் இன்றைக்கி என்னென்ன பிரச்சனை பார்க்க வேண்டிய இருக்குமோ அப்படின்லாம் வந்து நம்ம என்னென்ன விஷயத்தை மீட் பண்ண வேண்டிய இருக்குமோன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு உதறல் இருந்துகிட்டே இருக்கும். அதை விட என்னன்னா சில பேர் வீட்டுக்கு போகிறதுக்கே அது மாதிரி யோசிக்கிறாங்க. அதுமாரி என்ன ஒரு அமைப்பு வந்து வந்துடுது. எதனால் அப்படின்னா இது மாதிரி தவறான வாஸ்து சம்பந்தமான தவறான அமைப்புகள் நமக்கு வரும்போது நம்ம வெளியில இருக்கிறதாப்பா சந்தோஷமா இருக்கு எனக்கு. அந்த வீட்டுக்குள்ளே போனாலே ஏன்டா இங்கே உட்காந்துருக்கோம் நம்ம, அந்த ஒரு ஆனந்தம் வர மாட்டேங்குது, அந்த ஒரு அமைதி வர மாட்டேங்குது, மகிழ்ச்சி கிடைக்க மாட்டேங்குது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட வந்து நம்ம எந்த ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டால் கூட சரி தான் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, அவங்கள கண்ணாபின்னான்னு பேசுறது, இப்படியான ஒரு வாக்குவாதங்கள் விவாதங்கள் இதெல்லாமே வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுதாங்க காரணம். அமைப்பு சரியில்லாத போது எல்லாமே வந்து தவறு தவறாதான் வந்து எல்லா விஷயங்களுமே வந்து தவறாக நடக்கும். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாஸ்து பூஜை வாஸ்து பூஜை விஷயத்தை, அதாவது வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் வாஸ்து பூஜை போடுறோம், அந்த விஷயம் டீட்டெயில் பேசணும். அதில் ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. வாஸ்து பூஜைன்ட்டு வந்து நம்ம வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நேரத்தில் தான் நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை போடுறோம். அது பார்த்தீங்கன்னா சில மாதங்களாக வருடத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களில் சில மாதங்கள் மட்டுமே வந்து வாஸ்து பகவான் கண் விழிப்பார். அப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதத்தில் வந்து கண் விழிக்கிறார் வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு டேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஐப்பசி மாதத்துல ஐப்பசி மாதத்துலேயும் அது மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் கண் விழிக்கும் போது அந்த நாளில் மட்டும் அவங்க கொடுக்குற டைமிங்கில் மட்டும்தான் நம்ம போடணுமா அப்படின்னா அது கிடையாது. சரிங்களா? எதனால் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே டயத்தில் வந்து வாஸ்து பூஜைங்கிறது வந்து அந்த டயத்தில் போடும்போது அவங்களுக்கு வந்து சரியான ஒரு ஒரு அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து கிடைக்காது. அங்கே வந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு, அங்கே வர்ற ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு சரியான டைம் கிடைக்காது. நம்ம அடுத்த வாஸ்து பூஜை நல்லது நம்ம பார்த்துக்கலாங்க அப்படிம்பாங்க. அடுத்த வாஸ்து பூஜை பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வருது அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வரும்னு வச்சுக்கோங்களேன். சில மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வரும்.
அப்போ அந்த டூ மந்த் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பேங்க்ல லோன் போட்டாச்சு, பேங்க்ல வந்து லோன் வந்து சாங்ஷன் ஆகிட்டு நீங்கள் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனபூஜை போடாமல் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அப்போ ரெண்டு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணோம். ரெண்டு மாதம் முன்னாடி வந்து பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிட்டு பேங்க்லேருந்து வந்து பார்ப்பாங்க, வீடு கட்டுறதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, கடைக்கால் தோண்டிங்களா, இந்த வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சு சொல்லி கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து லோன் வந்த அப்புறமா வந்து இந்த வேலை பார்க்காம இருக்கீங்களா சொல்லி வந்து நம்ம மேலே என்ன வரும், ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. எதுக்காக நீங்கள் இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த வாஸ்து பூஜை எப்போ போடலாம்? வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளிலிருந்து இப்போ கார்த்திகை மாதத்தில் வந்து இல்லை அப்படின்னா ஐப்பசி மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து ஒரு நாளில் வந்து கண் விழிக்கிறாருங்கிற ஒரு டேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, பர்டிகுலர் டேட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் வந்து கண் விழிக்கிறார். இப்போது ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் நாள்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இல்லை அப்படின்னா பத்தாம் நாள், பத்தாம் தேதி ஐப்பசி பத்தாம் தேதி வாஸ்து தினம், வாஸ்து கண் விழிக்கும் நேரம். அந்த கண் விழிக்கும் நேரத்தில் வந்து அவங்க ஒரு டைமிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த டயத்துல இருந்து நம்ம வாஸ்து பூஜை போட்டுருங்க. அதுக்கு மறுநாள் வந்து நான் அன்னைக்கு வந்து போட முடியல. அப்போது அந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்சத்திரப்படி, புரியுதுங்களா, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலம் உள்ள நாளில் நீங்கள் தாராளமாக வாஸ்து பூஜை போடலாம். மனை கட்டுறதுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம், தாராளமாக பண்ணலாம் அந்த மாதம் முழுவதுமே. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும்னா, அந்த மாத இறுதியில் வந்து மூன்று நாட்கள் வந்து விளக்கப்பட வேண்டிய நாட்கள். அந்த மூன்று நாட்கள் வந்து விளக்கிடணும். என்னன்னா அப்போ அந்த டயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு ராசிக்கு வந்து அவர் பிரவேசிக்கக்கூடிய அந்த ஆயத்தங்களில் இருப்பார் சூரிய பகவான். அப்போ சூரியனுக்கு வந்து இந்த மாதத்தினுடைய அந்த பலம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அதை அந்த பலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது லாஸ்ட் அந்த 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 மூன்று நாட்கள், அந்த மூணு நாட்கள் வந்து விட்டுடணும். அதுக்கு முன்னாடி எந்த நாட்கள் வந்து நமக்கு இருக்கு? இப்போ பத்தாம் தேதி ஐப்பசி மாதம் பத்தாம் தேதினு வச்சுக்கோங்களேன். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி வாஸ்து பூஜை நாள். ஓகே, அன்னைக்கு நம்மளால முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தாராபலம் உள்ள நாளில் ஒரு வளர்பிறை நாள், தேய்பிறை நாள், இதில் வந்து எப்போ நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலம் உள்ள நாள் வருதோ அந்த நாட்களில் வந்து நீங்கள் தாராளமாக வாஸ்து பூஜை போட்டு வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கலாம். அதுக்காக இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதம் முடிந்த பிறகு அடுத்த மாதம், இப்போ ஐப்பசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம நம்ம பார்த்துட்டோங்க. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே நான் எனக்கு செட் ஆகவே இல்லை. அதற்கு அடுத்த மாதம் வந்து கண் விழிக்கிறாரான்னு பாருங்கள், வாஸ்து நாள் இருக்கான்னு பாருங்கள். ஓகே, அப்போ வந்து இப்போ முடியலன்னா அதுக்கு அடுத்த மாதத்தில் போட்டுக்கலாம். நான் சொல்லக்கூடியது என்ன, அந்த ரெண்டு மூணு மாதம் வந்து ரெண்டு மாதம் வந்து தடைப்படும் சில சில மாதங்களுக்கு பிறகு. அது மாதிரியான டைமில் எப்பவுமேங்க அந்த தடைபடுறது கூட விட்டுருங்க, எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் கண் விழித்த பிறகு அந்த மாதம் முழுவதுமே நம்ம வாஸ்து பூஜை போடலாம்.
கடைசியாக வர மூன்று நாட்களை தவிர்த்து இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாஸ்து பூஜை போட்டாச்சு, நம்ம வந்து நம்ம கடக்கால் தோண்டணும், அதாவது பில்லருக்கான அஸ்திவாரம் தோண்டணும் இல்லையா? அதை வந்து எப்படி நம்ம வந்து நம்ம பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு அந்த பில்லர் வந்து கொடுத்துருவாங்க. இன்ஜினியர் வந்து இந்தந்த இடத்துல வந்து இவ்வளோ பில்லர் வந்து தோண்டணும், பில்லருக்கான அந்த குழிகள் தோண்டணும்னு சொல்லி வந்து கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அஸ்திவாரம் தோன்றது பார்த்தீங்கன்னா குழியை அப்படியே ஒரே லென்த்தாக தோண்டுவாங்க. சரிங்களா? ஒரு டூ ஃபீட்டுக்காக டூ ஃபீட்டோ த்ரீ ஃபீட்டோ வந்து ஃபுல் லென்த்து தோண்டி அது கீழேருந்து அஸ்திவாரத்தை வந்து கொண்டு வருவாங்க. பெரிய ஒரு சுவராகவே கொண்டு வருவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து பில்லர் எழுப்பிடுறாங்க. பில்லர் எழுப்பி தடுப்பு சுவர் அமைச்சிடுறாங்க. சரிங்களா? இப்போது அந்த குழிகள் வந்து எந்த பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோண்ட ஆரம்பிக்கும் போது ஈசானியத்திலேருந்து வாயு மூலை வரைக்கும் தோண்டணுங்க. இது ஈசானியன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கிழக்கு வடக்கு இது சேர்ந்தது ஈசானியம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இங்கேருந்து ஒரு ஒரு பில்லருக்கான குழி, அதற்கு அடுத்ததாக இங்கே இதில் எத்தனை வருதோ நீங்கள் அப்படியே தோண்டலாம். சரிங்களா? எத்தனை பில்லர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அத்தனை பில்லர் வந்து குழி வந்து ஈசானியத்திலேருந்து வாயு வரைக்கும் தோண்டலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறது அந்த அப்படி போகணும். அதற்கு அடுத்ததாக ஈசானியத்திலேருந்து அக்னி நோக்கி வரிசையாக பில்லருக்கான குழிகள் தோண்டலாம். சரிங்களா? இதுக்கு அடுத்தது வாயு மூலையிலேருந்து நைருதி மூலை வரைக்கும் தோண்டணும். வாயு மூலைன்னா இங்கே இந்த வடக்கு மூலையிலேருந்து இந்த மேற்கினுடைய எண்டு வரைக்கும். ஓகேங்களா? நைருதி, தெற்கும் மேற்கும் சந்திக்கணும் இடம் வந்து நைருதி மூலை. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பில்லருக்கான குழிகளை வந்து தோண்டிக்கலாம். நான்காவதாக அக்னி மூலையிலிருந்து நைருதி மூலை வரைக்கும் தோண்டணும். சரிங்களா? இதுதான் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு வந்து இதுதான். எதுக்காக அப்படின்னா சில விஷயங்களை வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ இப்போ ஒரு பிகினிங் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இதுலேருந்து முடியும் அப்படிங்கிற ஒரு முதல் அண்ட் முடிவு இருக்கு இல்லைங்களா? இதுதான் அந்த முதலும் முடியுமான விஷயம். இதுதான் ஒரு ஆர்டர். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு வந்து ஒரு ஆர்டர் போகிறோம் இல்லைங்களா? இதுதான் அந்த ஆர்டர். ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து, ஐந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு, ஏழுக்கு அப்புறம் பத்துன்னு எழுதணும்னா அதுக்கு இடைப்பட்ட நம்பர்லாம் கட் ஆகிடும். நம்ம என்ன எழுதுறதுன்னே தெரியாது நமக்கு. புரியுதுங்களா? இந்த வரிசைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த ஒரு நேர் வரிசை, ஒரு ஆர்டர், அந்த ஆர்டர் தாங்க இது. ஓகேங்களா? நான் பிகினிங்லேயே சொன்ன மாதிரி கண்ணு எங்கே இருக்க வேண்டும், காது எங்கே இருக்கணும், மூக்கு எங்கே இருக்கணும், நம்முடைய வாய் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறத வாஸ்து இந்த வரிசை தான். இப்போ நம்ம வந்து நம்ம திரும்ப இப்போ தோண்டிட்டோங்க. தோண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி எப்படிங்க நம்ம வந்து நம்ம இதை இதை வந்து இதை கட்ட ஆரம்பிக்கிறது? பில்லர் தோண்டிட்டோம், பில்லர் தோண்டிட்டோம், பில்லர் தோண்டணும், பில்லர் வந்து எழுப்பிட்டோம். இல்லை அடுத்து வந்து வரிசை பில்லர்லாம் எழுப்பிட்டோம். இப்போ நம்ம எங்கேருந்து வந்து கட்ட ஆரம்பிக்கிறது? அதாவது இதுக்கப்புறம் சுவர் கட்டணும் இல்லைங்களா? ஒவ்வொரு பில்லருக்கும் இடைப்பட்ட இடத்த வந்து நம்ம சுவர் எழுப்பணும். அது பார்த்தீங்கன்னா பத்தடி ஒன்பது அடி அப்படிங்கிற ஒரு ஹைட்டில் வந்து அந்த சுவர் வந்து அந்த பில்லர் ஒட்டின மாதிரி சுவர் வந்து அப்படியே எழுப்பிட்டு வருவாங்க. சரிங்களா? அந்த சுவர் வந்து எங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது? ஓகேங்களா?
இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா, இப்போது ஃபஸ்ட்டு இங்கேருந்து இங்கே போனோம். அதாவது ஈசானியத்திலேருந்து பில்லர் தோன்றது வாயு வரைக்கும் போனோம். அப்புறம் இரண்டாவதாக இது ஃபஸ்ட்டு, அதாவது தோண்டுவதில் இது இரண்டாவது, இது மூன்று பில்லர் தோன்றது, இது நான்கு, வரிசை நான்கு. இப்போ இந்த ரிவர்ஸ்லேருந்து வரணுங்க. ஓகேங்களா? முதலாவதாக அந்த சுவர் கட்டுவது பார்த்தீங்கன்னா நைருதியிலேருந்து அக்னி வரைக்கும் சுவர் கட்டணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைருதியிலேருந்து வாயு வரைக்கும் வரணும். மூன்றாவதாக அக்னியிலிருந்து ஈசானியம் வரைக்கும், நான்காவதாக வாயு மூலையிலிருந்து ஈசானியம் வரைக்கும். அதாவது இப்போ எப்படி ஈசானியம், அக்னி, வாயுலேருந்து நைருதி, அக்னியிலேருந்து நைருதி போகணும் இல்லைங்களா? இது மாதிரி வந்தது பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த ரிவர்ஸில் வரும். நான்கு நைருதியிலேருந்து அக்னி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நைருதியிலேருந்து வாயு, அக்னியிலேருந்து ஈசான்யம், வாயு மூலையிலேருந்து ஈசான்யம். இதுதான் வந்து அந்த அமைப்பு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா இது மாதிரி வந்து நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இது மாதிரி குழி வந்து அந்த பில்லருக்கான குழி தோன்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த சூரமைக்கும் முறைகள், இதெல்லாமே வந்து கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பான முறையில் வந்து உங்களுடைய வேலைகள் அவ்வளோ. நீங்கள் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே வந்து இந்த இந்த பில்டிங் கட்டி முடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைவ் மந்த்துக்குள்ளே முடிஞ்சிடும். அஞ்சு மாதத்துல கிட்டு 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 கிட்டுன்னு அப்படியே அப்படியே அது அவ்வளோ அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ அழகாக வந்து சீக்கிரமே கட்டி முடிச்சிடுவீங்க. எதனால அப்படின்னா இப்போ வந்து இப்போ குழிகள் தோன்றதை பாருங்க, நீங்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈசானியம் வந்து பள்ளமாக இருக்குன்னு சொன்னோம். ஓகேங்களா? இந்த குழிகள் வந்து இங்கே கரெக்டாக தோன்றும். இந்த ஈசானியத்திலேருந்து வாயு பக்கம், அதாவது வடக்கு பக்கம் குழிகள் வந்து பள்ளமாக இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் வந்து பள்ளமாக இருக்குன்னு சொன்னோம். இப்போ கிழக்கு பக்கம் வந்து ரெண்டாவதாக ஸ்டார்ட் பண்ணுறோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வாயு மூலையிலேருந்து அதை மேற்கு பகுதி வந்து குழிகளாக தோன்றணும். நான்காவதாக பார்த்தீங்கன்னா அக்னியிலேருந்து நைருதி வரைக்கும் குழிகள் தோண்டிட்டோங்க. சரிங்களா? இப்போ எந்த பகுதியும் உயர்ந்து இருக்கணும் நமக்கே தெரியும். கரெக்டாக சொல்லுங்கள், எந்த பகுதியும் வந்து நம்முடைய வீடாக இருந்தாலும் சரிதான், அந்த நிலமோ நிலத்தினுடைய அமைப்பாக இருந்தாலும் சரிதான், எந்த பகுதி உயர்ந்து இருக்கணும்? மேற்கும் தெற்கும் பகுதி உயர்ந்திருக்க வேண்டும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைருதியிலேருந்து அக்னி வரைக்கும் போகிற தெற்கு மூலையை வந்து நம்ம உசத்துறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேற்கை வந்து ஹைட் பண்ணுறோம். நான் மூன்றாவது பார்த்தீங்கன்னா அக்னியிலேருந்து ஈசானியம் வரைக்கும் ஹைட் பண்ணுறோம். ஓகேங்களா? நான்காவது பார்த்தீங்கன்னா வாயுலேருந்து ஈசானியம் வரைக்கும் ஹைட் பண்ணுறோம். இப்போ புரியுதுங்களா? அதனுடைய விஷயமே புரியுதா? இப்போ இப்போது ஒவ்வொரு நாளும் வந்து கட்டி முடிப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஓரளவுக்கு, அதாவது அந்த அந்த பில்லருக்கு இடைப்பட்ட சுவராக இருந்தால் கூட சரிதான், அது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட குறிப்பிட்ட அளவு தான் கட்டுவாங்க. அந்த கொத்தனார்களே வந்து ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் தான் வந்து இன்னைக்கான அளவு வந்து இது வரைக்கும் தான் அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கு வந்து அவங்களே வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஒற்றைக்கல் சுவர், இரண்டு கல் சுவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒற்றைக்கல் சுவர் தான் மேக்ஸிமம் வைக்கிறாங்க. இதனால் பில்லர் தான் உங்களுக்கு தாங்கிட்டு இருக்கு. இதை வந்து தடுப்பு மட்டும் இருந்தால் போதும். ஒரு கல் சுவர் வச்சோன்னா ரெண்டு பக்கமும் சிமெண்ட் பூசணும்னா பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை அடி வரைக்கும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வழக்கில் எல்லாம் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது உங்களுடைய அமைப்பு, நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதுபடி பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ டெய்லி கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேற்கு பக்கம் வந்து சுவர் கட்டுறீங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா இந்த நைரீதியிலேருந்து அக்னி வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா கல் வச்சு கல் வச்சு கல் கட்டிகிட்டே வரும். கட்டும்போது இது வந்து முடிக்கிறப்ப வந்து என்ன பண்ணணும்னா, இந்த நைரீதி மூலை இருக்கு இல்லைங்களா, இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வரிசையாக வந்து இது வரைக்கும் கட்டிட்டு வந்துட்டே ஃபுல்லாக வந்து ஒரு லைன் வந்து ரெண்டாவது லைனு, மூணாவது லைனு, நாலாவது லைன், அஞ்சு ஆறு என்ன அப்படியே போயிட்டே இருக்கு. நைன் அதாவது ஒம்பது பத்து பதினோரு அடி ஹைட்டுக்கு போகுது. அப்போ போகும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைரீதியிலேருந்து அக்னிக்கு வரீங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வரைக்கும் அந்த கல்லை வச்சிருங்க. அதுக்கப்புறம் கேப் விட்டுருங்க அன்னைக்கு முடிக்கும்போது. இல்லைங்க எனக்கு வந்து எனக்கு இன்னும் வந்து டைமிங் இருக்குது, இது ஃபுல்லாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறத விட இங்கே பாதி வரைக்கும் முடிச்சிட்டிங்களா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைரீதியிலேருந்து மேற்கு இந்த பில்லருக்கு இடைப்பட்ட சுவர்கள் இருக்கு இல்லைங்களா, இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா தென்மேற்குங்கிற அந்த நைரீதி மூலை மட்டுமே வந்து உயர்ந்து இருக்கும். இந்த உயர்வான விஷயம் உயர்வான விஷயத்தை வந்து ரெகுலராக நம்ம நம்முடைய வேலைகள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே நமக்கு உயர்வு தான், வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு தான். அப்போது வாஸ்து என்பது மிகப்பெரிய அற்புதம், ஆனந்தம், மகிழ்ச்சி, செல்வ வளர்ச்சி, பலவிதமான நன்மைகள், இது எல்லாமே வந்து கொடுக்கக்கூடியது வாஸ்து தான். சரிங்களா? இப்போ இதே மாதிரி என்ன இது கட்டுறோம். இப்போ ஒவ்வொரு டைமும் கட்டும் போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை இதை வந்து இந்த சைடு முடிக்கிறோம், எல்லாமே சமபாகமாக முடிச்சிட்டோம். முடிச்ச அப்புறம் வந்து மேலே வந்து தளம் போடுறதுக்கான ஒரு நாட்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. தளம் போடுறதுக்கான கம்பிகள் எல்லாமே கட்டி எல்லாமே எல்லா நாட்கள் எல்லாமே செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம நம்ம பார்க்கலாம். இது வரைக்குமே நம்ம வகுப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் சரிதான், கரெக்டாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.